Madurai Kovai metro rail வந்து சர்ச்சையாகவே இருக்குது. இப்போ அது சம்பந்தமாக பிரதமர் சந்திக்கிறது தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனா பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல. ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் madurai யிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்ல டிபிஆர் நாங்க சரியா தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க. அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்க வெளியிட்டிருக்கிறோம், எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம். நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த டிபிஆர் அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி மத்திய அரசு கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்க கோயம்புத்தூருடைய எம்எல்ஏவுடைய வாக்குறுதியா இருக்கே, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோவுக்காக நிற்கின்றோம், நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், madurai க்காக இருக்கிறோம், நாங்க சொல்றோம். அதனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
மாநில உரிமை பறிப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துறாங்க. அதே போல வந்து நிதி பகிர்வும் தெரியாத தரதில்லைன்னு சொல்லி எம்பி kanimozhi சொல்லியிருக்காங்க.
ஆனா kanimozhi அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி, பலமுறை நாடாளுமன்றத்துல இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்துல பேசுறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியா கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறாங்கன்னா, ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க ஜனாதிபதி. இப்போ புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்க பார்த்தீங்க.
அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்றாங்க, ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பார்க்கறாங்க மாநிலத்துல. அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க. அதை வந்து ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏத்துக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஎல்லும் சரி. எனவே kanimozhi அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு nda நாம பத்து வருஷத்துல தான் ஃபினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாத்தி இருக்கோம். Nineteen seventy one census population எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிதி பகிர்வு என்பது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் பத்தாண்டுகள்ல நாற்பத்தி இரண்டு விழுக்காடா உயர்த்தியிருக்கிறாங்க. இது kanimozhi அவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டும் என்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவுல நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளவு நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக kanimozhi அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
sir, எங்க பொறுப்பு டிஜிபி விவகாரத்துல வந்து மத்திய அரசு வந்து அவங்க வேண்டப்பட்டவர்களை நியமிக்கணும்ன்றது விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி சொல்லியிருக்காரு.
அண்ணா, முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கண்ணா. ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். சீனியாரிட்டி ஆர்டர் இப்ப தமிழ்நாட்டுல எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு எந்த பேட்சில் இன்னைக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ, சீனியாரிட்டி ஆர்டர்ல அஞ்சு பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். அஞ்சு பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த அஞ்சு பேரை அவங்க பார்த்துட்டு அதுல மூணு பேரு சீனியாரிட்டி ஆர்டர்ல தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய அஞ்சு பேர்ல யூபிஎஸ்சி மூணு பேர் கொடுப்பாங்க. சீனியாரிட்டி ஆர்டர் அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து. சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டருங்கிறது டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தா முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தா, அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றுல யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். ஸோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு அஞ்சு பேர் கொடுங்க, அஞ்சுல மூணு பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். அந்த அஞ்சு பேர்த்த நாங்க செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த மூணுல நீங்க ஒன்றை செலக்ட் பண்ணணும். இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்றாங்க. யூபிஎஸ்சி ஏழாவது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி எட்டாவது ஆளை கொண்டு வந்து டிஜிபியா போட முடியாது. இதுல என்னன்னா, முதலமைச்சரை பொறுத்தவரை அதுல முதல் மூன்று பேரும் நேர்மையான, நிர்வாக திறமை இருக்கக்கூடிய, நடுநிலைமையான, சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் அதுல வெளிப்படையான உண்மைங்க. அந்த முதல் மூணு பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்னா அரசியலாயிரும். நீங்களே கூகுள் பண்ணா தெரியும் சீனியாரிட்டியில ஒன் டூ த்ரீ யாருன்னு. ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரெண்டு ஜென்ட்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனா வச்சிருக்கிறாங்க.
இல்ல, அவங்க இன்னொரு டூ மந்த்ஸ் கழிச்சு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம் பிளான்ல.
ஆனா கரெக்டுங்கண்ணா. இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்ல, ரெண்டு வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஐம்பத்தொன்பது வயசு எட்டு மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க நாலு மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, ரெண்டு வருஷம் பணிபுரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கும் ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி ஆறாவது அஞ்சாவது ஏழாவது இருக்கிறவங்க அஞ்சாவது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க அஞ்சாவது வந்ததுக்கு அப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் பேர் சொன்ன அரசியலாகி போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் ஆக போறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்க இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. கேபினெட்ல மோடி ஐயாவோடு பணிபுரிந்து ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணோம். எல்லாமே சிஸ்டம் படி தாங்கண்ணா வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தா தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாம பொறுப்பு டிஜிபி போட்டா ராமநாதபுரத்துல பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான், கோயம்புத்தூர்ல பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தா தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேல பயம் இருக்கும், ஐயோ ரெண்டு வருஷம் பதவியில் இருப்பாருப்பா, நம்ம பல்ல புடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனாலதான் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அதனால முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கன்னா இதுல யாரும் குழப்பம் கிடையாது. Number one two three as per seniority.
Sir, எங்கள் கூட்டணியில் விரிசல் விழுவும் எதிர்பார்த்து சங்கிகள் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி udhayanidhi stalin.
ஆனா udhayanidhi stalin அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு, என்ன சாதனை செஞ்சாரு? பெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ள ப- பட்டாவட்டி டவுசருக்குள்ள கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க பெட்டிஷன், மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாம சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுறாரு. அவருக்கு உண்மையாலுமே Subject Knowledge இல்லை. நம்முடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில ஒருவரை பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். Subject Knowledge கொஞ்சமாச்சு இருந்தா பரவாயில்ல, Subject Knowledge இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரியல. யாராச்சும் நீங்க மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டா அந்த கார்ல கண்ணாடி ஏத்திக்கிட்டு ஸ்டைலா பாக்குறது, என்னன்னு பாக்குறது, இப்படி பாக்க இதான் பண்றாங்க. Subject Knowledge இல்லை, அதனால பேச தெரியல. ஏதாச்சும் ஒண்ணு பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பாக்குறேங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க, உங்களை பணி செய்ய சேவகனா உங்களை மாத்துங்க, உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும். நம்முடைய தரப்புல மிக தெளிவாக nda எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்களெல்லாம் தேர்வு பண்ணுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணி செய்வாங்க. உதயநிதி அவர்கள் இதையே பேசிக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க.